நிலவு ஒரு மர கதவுலதான் நிலவு செய்வாங்க, பாத்துருக்கீங்களா? ஒரே மரத்துல ஜாயிண்ட் இல்லாம அதுக்கு தகுந்த மாதிரி வீட்டுல வந்து அவங்க ஆசாரியார் செஞ்சு அந்த நிலவை கரெக்டா நிறுத்தி ஃபிட் பண்ணுவாங்க. அதுல மட்டும்தான் அதிகமான சக்தி இருக்குது. அதுவே ரெண்டு மரம் மூணு மரத்தை போட்டுக்கிட்டாங்கன்னா மரம் வேற, குளம் கோத்த வேலையாயிரு. கரெக்டுங்களா? அந்த காலத்துல ஒரு மர கதவுல தான் போடுவாங்க. அப்ப அந்த ஒரு மர கதவு எதுக்குன்னு கேட்டீங்கன்னா ஒரே உயிரோட்டம் அந்த வீட்டுக்குள்ள வாசம் செய்யும். அப்ப ஒரு மர கதவா இருக்கும். நீங்க என்னைக்காவது ஒரு நாள் நீங்க பெங்களூர் சைடு எல்லாம் போய் பாருங்க, காலையில முதல் வந்தோடனே பூஜை ரூமை சுத்தப்படுத்த மாட்டாங்க, நிலவத்தை அப்படி சுத்தப்படுத்துவாங்க. பூரா நிலவை கம்ப்ளீட்டா துணி போட்டு துடைச்சு மஞ்சள் எல்லாம் ஃபுல்லா தேய்ச்சு வரி வரியா வரி வரியா பொட்டு பூவெல்லாம் போச்சு விளக்கெல்லாம் வச்சு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு ஆறு மணிக்குள்ள எல்லா வீட்லயுமே இப்ப பூஜை ரூமை விட இங்க கதவு தான் அவ்வளவு ஜம்முன்னு இருக்கு. இது அங்க எல்லாம் பாருங்க, அந்த மனசுக்கு உள்ள போறதுக்கு அந்த எனர்ஜி அவ்வளவு பவரா இருக்கு. ஆனா அந்த ஊர்ல அதெல்லாம் செய்யறாங்க. நம்ம ஆளுங்க அதைய பழக்கத்தை கொண்டு வந்துட்டாங்கன்னா நிலவு பூஜை நிலையான பூஜை. எப்படிங்க சார்? நிலவு பூஜை நிலையான பூஜைங்க என்ன? நீங்க இங்க ஆரம்பமே நல்லா இருந்தா உள்ள நல்லா இருக்கும் என்ன? இன்னைக்கு அதை செய்யறதுக்கு அவ்வளவு தூரம் நிலவு மேல காலே வைக்க மாட்டாங்க அந்த ஊர்ல. சார் அந்த நிலவு மேல நின்று தர்மம் பண்ண மாட்டாங்கன்னு, நிலவை தாண்டி வெளியில போய் நின்றுதான் தர்மம் பண்ணுவாங்க, உள்ள இருந்து தர்மம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு அந்த நிலவுல இருக்கக்கூடிய புண்ணியம் எல்லாம் உள்ளத்துல இருந்து கொடுத்தா அந்த புண்ணியத்தை வாங்குறவர் வாங்கிட்டு போயிடுவாரா? தர்மம் வாங்குறாரு இல்லைங்களா, அவருக்கு போயிருமா? அப்ப வெளியே போய் தானே தர்மம் பண்றாங்க, அந்த நிலவை மிதிக்கவே மாட்டாங்க. அதனாலதான் கோவில் கதவுகள்லாம் இருக்கும்போது நான் போகும்போது அதை மிதிக்கூடாதுன்னு ஏதாவது சொல்லி வச்சதுனால அவ்வளவு பெருசுக்கு தாண்டி போறோம். அது ஒன்றரை இருக்குமா? நம்ம தாண்ட முடியாது. இருந்தாலும் அதனால மிதிக்கூடாதுன்னு மனசு கூச்சப்படுதா இல்லையா? எனக்கு ஐயா நம்ம காலம் அவ்வளவு தூரம் போகாது, இருந்தாலும் அதனால மிதிக்கூடாதுன்னு சொல்லிக்கிறான்னு மனசு அவ்வளவு கூச்சமாயி நீங்க ஒரு எட்டு தாண்டறீங்க பாருங்களேன்.
தாண்டி போக தொட்டு கும்பிடுவாங்க ஐயா.
ஆமா, தொட்டு கும்பிடுவாங்க ஐயா. கடைசியில நிலவு அப்புறம் கடைசியில முடிச்சுட்டு வந்து கொடி கம்பத்தை கட்ட ஒரு கன்றுலாம் வச்சு அந்த பாதம் அதுதானே, அங்க நின்று கும்பிடுறதான கருவறை போய் செய்யறது என்னையா? ஆஹ் அப்ப அந்த காலத்துல நிலவு பூஜை நிலையான பூஜை. அப்ப நீங்க ஒண்ணும் வேண்டாம். அப்ப நாலாம் மரம் ஐயா வீடு ஐயா, நாலாம் மரம் வீடா இப்பதான் மாத்திட்டாங்களா? இப்ப இல்ல, அதேதான். சரி, ஏன்னா நீங்க பேசாம இருக்கிறதுனால மாத்திட்டாங்களோ?
இருக்கலாம்.
மாத்தல. நாலாம் மரத்துல சனி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டுல வாஸ்து தோஷம் ஆட்டோமேட்டிக்கா வந்து சனியில குறைவே இவ்வளவுதான். இத குரு பார்த்தால் அது அந்த வாஸ்து சரி பண்ணுங்கன்னு அதுவே சொல்லுது ஐயா. தானே குரு பார்த்தா சரி பண்ணுங்கன்னு சொல்லுது. நாலுல சனி இருக்குது இல்ல, நாலாம் மரம் சனி பார்க்குது. அப்படி இருக்கிறவங்களை தோஷம் நிவர்த்தி ஆகணும்னா, வாஸ்து தோஷம் நிவர்த்தி ஆகணும்னா நாலுல சனி இருந்தா வெளியில யாசகம் வாங்கி பிச்சை எடுக்கக்கூடிய பிச்சைக்காரன் அவரை ஒரு நாள் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து வயிறார சோறு போட்டு சாப்பாடு போடுங்க, வாஸ்து தோஷம் நிவர்த்தி ஆயிடும். எப்படி ஐயா? அது அந்த ஆளுங்க என்ன சொல்லுது சார்? நாலுல சனிங்குது, சனினா அழுக்கு, சனினா சூற, சனினா குளிக்காதவங்க, அவங்க யாரா இருப்பாங்க? யாசகம் வாங்கி சாப்பாடு தான் இருப்பாங்க. அது நாலாம் இடம் வீட்டுக்குள்ள இருக்குது, நம்ம வீட்டுக்குள்ள அப்படி நினைங்க. அப்ப நீங்க அவரை கூட்டிட்டு வாங்கன்னு ஒரு மணியாக கூட்டிட்டு வந்து சாப்பாடு போட்டு அவங்க வயிறார சாப்பிட்டு போனா அந்த நாலாம் இடத்துக்கு சனி வந்து போனதுக்கு அப்புறம் அந்த வீட்டுல நீதிபதியா நீதிமானா இருப்பீங்கல்ல. சொன்னீங்க பாக்கு மட்டும் வருதுங்க ஐயா, பாக்குன்னா குலதெய்வம், பாக்கு மட்டும் வருதுங்க என்ன? சனி நிவர்த்தியானா பாக்கு மட்டும் வருதுங்க என்ன? பாக்கு வந்து குலதெய்வம் இல்ல, வெத்தலை தான் இருப்படா. அப்போ எப்பவுமே அந்த நாலு சனி இருந்தா, பத்துல சனி இருந்தா பிச்சை எடுக்கிறவருக்கு முதல் போய் டீ வாங்கி கொடுத்துட்டு வந்து தொழில் உட்காருங்க. சார் உங்க ஜாதகத்துல பத்துல சனி, அவர் ஒருத்தர் பக்கத்துல இருக்கணும்னு. சார் என்னோட காம்பள எனக்கு பத்துல சனி, எனக்கு திருச்சியில இருக்கணும், எனக்கு சிம்மத்துல சனி. அந்த ஏடிஎம் பக்கத்துல ஒருத்தர் வயசான ஒருத்தர் உட்கார்ந்து எங்கேயோ சுத்திட்டு வருவாங்க. பொழுதானா நிறைய பேக்கெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு ஓரமா வச்சுட்டு அந்த ஏடிஎம் கடை படுத்திருக்காரு. ஆனா தொழில் ஆண்டவர் புண்ணியத்துல நல்லபடியா போகுது. அவரை விரட்டி அடிச்சாங்கன்னா தான் எனக்கு பிரச்சனை. அவர் அங்கேயே இருக்க வரைக்கும் எனக்கு யோகம். எப்படி நான் தொழில் செய்யும் இடத்துக்கு கீழே அவருக்கு அந்த இடம் கிடைச்சிருச்சுன்னு அவர் படுத்திருக்காரு. நம்ம parigaram பார்த்தா எனக்கு யோகம். சார் சொல்லுங்க, அவருக்கு நீங்க ஏமாந்து டீ வாங்கி கொடுத்தாலோ சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கனாலோ தப்பா போயிடும். அவர் இயற்கையாவே ஆண்டவர் உணர்வு விட்டுருக்காங்க. நம்ம ஏதாவது கொடுத்து நம்மள ஏதாவது தப்பா பாக்குறாங்களா இல்ல விபரீதமானது நினைச்ச கூடாது. அவர் நம்மளோட நேரம் நல்லா இருக்க வரைக்கும் அங்க இருப்பாரு. தெரியுது, தெரிஞ்சுட்டு கம்பல் விட்டுரும். எதுவுமே பேசக்கூடாது. அவர் எங்கேயோ சுத்திட்டு பொழுதான வந்து கரெக்டா அந்த காம்ப்ளெக்ஸ் நீட்டா காம்ப்ளெக்ஸ் கார் பார்க்கிங் கூட இருக்குது, ஏடிஎம் பக்கத்துலயே இருக்குது. அங்க அவர் மாட்டுக்கு படுத்துக்குவாரு. எங்கேயோ போய் சாப்பிட்டுட்டு வந்து பத்து காலையில பார்த்தா காணாம போயிடுவாரு. அப்போ நம்ம ஜாதகத்துல பத்துல சனி இருந்தா பிச்சைக்காரன் ஒண்ணு தொழில வைங்கன்னு சொல்லுது. ஆனா ஆட்டோமேட்டிக்கா அந்த காம்ப்ளெக்ஸ் வந்து படுத்துட்டாரு, தொழிலை நான் மேல செய்யறேன், அப்ப இந்த கிரகம் வேலை செய்யறதா இல்லையா சொல்லுங்க. ஏ இப்படி எல்லாம் நீங்க யோசிக்கல யோசிக்கல சார். லக்கணத்துக்குள்ள ராகு ஏழுல கேது இருந்தா என்ன தோஷம் ஐயா சொல்றீங்க? ராகு தோஷம் அதெல்லாம் நம்ம சொல்றோம். முதல் லக்னத்துக்குள்ள ராகு ஏழுல கேது இருந்தாலே ஒரு பொண்ணு கல்யாணம் ஆக மாட்டேங்குதுன்னா முதல்ல அந்த வீட்டுல இருந்து வாடகை வீட்டுக்கு போக சொல்லுங்க. என்ன கல்யாணம் ஆக வரைக்கும்
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா சார்?
அகைன் இங்கே வந்துடலாம்.
சரி இருங்க சொல்றேன். கல்யாணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு முதல் வந்து அவங்க வாடகை வீட்டுல போய் கல்யாணம் ஆக வரைக்கும் கொஞ்சம் இருந்து போட்டு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த வீட்டுக்கு வர சொல்லுங்க. அவங்க வாடகை வீட்டுக்கு போக சொல்லுங்க. சொந்த வீட்டை விட்டு வாடகை வீட்டுக்கு போறது ரொம்ப கஷ்டம் தானே, இருந்தாலும் போக சொல்லுங்க. கல்யாணம் அது என்ன காரணம்?
ராகு வக்கரமாக இருக்கும்.
இன்னொரு லாஜிக் சொல்லுங்க.
ராகுக்கு சொந்த வீடு.
வெரி குட், அம்மா சொல்லிட்டா கை தட்டிருங்க. ராகு கேதுக்கு சொந்த வீடு இல்ல, நீ உங்க லக்னத்துக்குள்ள ராகு கேது இருக்குது. அப்ப என்ன ஆகும்? வக்கரமான கிரகம் வயிற்றுச்சல் கொடுக்கும். அப்ப நீங்க ராகு கேதுக்கு சொந்த வீடு இல்ல, உங்களுக்கு ராகு கேது தோஷம். நீங்க சொந்த வீட்டுல இருந்தா சொந்த வீடு தான் பிளஸ், வாழ்க்கை மைனஸ். நீங்க வெளியில வந்துட்டீங்கன்னா இழந்துட்டால் மறுபடியும் ஒண்ணு உருவாகும். எப்படி ஐயா புரியுதா? இது எல்லாத்துக்கும் கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனா இருந்தாலும் இடத்த மாத்திட்டா அவங்களோட தோஷம் பத்தியா. நான் போன மீட்டிங் அம்மாவுக்கு தெரியும் நினைக்கிறேன். போன மீட்டிங் சேலத்தில் நடந்த மீட்டிங் சொல்லணும். காணா போனவங்களை பத்தி சொன்னா யாருக்கும் அம்மா உங்க சொன்னா காணா போனது சார். காணா போயிட்டாங்கன்னா நேரம் நீங்க எங்க போவீங்க? நீங்க ராகுகேது கோயில்ல போய் அவர் காணா போனவருக்கு அர்ச்சனை பண்ணி போனவர் வீடு திரும்பி வருவாங்க. ராகுகேது பக்கத்துல தானே.
ஆ.
சோ அவங்க இருக்கிற பார்த்தா எனக்கு தப்பா சொல்லணும். இந்த சைடு இருக்கு, இந்த சைடு இல்ல. ராகு இதுதான் சைடு தெரிஞ்சு சார். ராகு கேது காண போனவங்க திரும்பி வர்றதுக்கு போய் திரும்பி ரிட்டர்ன் வர்றதுக்கு என்ன கிரகம் சார்? போனது ரிவர்ஸ்ல வர்றதுக்கு எல்லாருமே சொல்லுங்க, போனது ரிவர்ஸ்ல வர்றதுக்கு என்ன கிரகம்? அப்ப நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போறதுக்கு முன்னாடி நீங்க எந்த கோயில் போகணும்? அப்ப ராகு கேது கோயில போய் இப்ப மா குப்புசாமின்னு ஒருத்தர் காண போயிட்டாருன்னா ராகு கேதுல போய் நீங்க அர்ச்சனை பண்ணி குப்புசாமி நல்லபடியா பெரிய மந்திரோட ஒரு அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டு வந்துட்டீங்கன்னா அவர் என்னமோ தற்கொலை பண்றதுக்கோ இந்த குடும்பத்தை விட்டு போறப்போ மனநல பாதிக்கப்பட்டு போகணும்னு நினைச்சுவ நீங்க இங்க போய் சாமி கும்பிட்டு போயிட்டீங்கன்னா அவர் போனவரு அர்ச்சனை பண்ணும்போது மக்களா மறுபடியும் நம்ம ஏன் போகிறோம் வீடு திரும்பி வந்துருவாங்க. எப்படி
மனசு மாதிரி வந்துடும்.
ஐயா சொல்லுங்க?
மனசு மாதிரி வந்துடுவாங்க.
ஆஹ் மனசு மாறிடுவார் ஐயா. ராகு கேது வக்கர கிரகம் சார். ராகு கேது வக்கர கிரகம், வக்கரமான கிரகம் வயிற்றுச்சல் கொடுக்குமா? அந்த வயிற்றுச்சல்னால நான் வீட்டை விட்டு போறேன்னு புடிச்சிட்டு போறாங்க கேட்டுங்களா ஐயா? சுக்கிர வக்கரமான என்ன சொல்லுவாங்க ஐயா? ஐயா சுக்கிர வக்கரமான என்ன ஆகும் ஒரு ஆணுடைய ஜாதகத்துல?